வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி வேலைவாய்ப்புகள் எங்கெங்க இருக்கு அப்படின்றத தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனம், அதாவது அனைவராலும் அறியப்பட்ட ஒரு முன்னணி நிறுவனத்தில இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, வீடுகளுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் பொருளான ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி போன்ற பொருட்களை தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமான சாம்சங் நிறுவனத்தில இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபிளா இருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்க உடனே பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. ஒப்பந்த முறை அடிப்படையில் தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தது 10ஆம் வகுப்பாச்சு படிச்சிருக்கணும். அதிகபட்சமாக எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அதாவது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நான் அரியர்ஸ் கேண்டிடேட், என்னால் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியுமானா நீங்களும் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு முக்கிய குறிப்பாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருடத்துக்கு அப்புறம் நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் இந்த நிறுவனத்தில் டைரெக்டாக ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14,700 நமக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வகையான பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு நமக்கு வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக தங்குவதற்கான இடம் பார்த்தீங்கன்னா, நமக்கு லோ காஸ்ட்டில் சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதாவும் இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8 மணி நேரம் மட்டும்தான் வேலை நேரமாக இருக்கும். ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி 1 ஹவர் நம்ம பார்த்தோன்னா 75 ரூபான்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வாரத்தில் 6 நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய sunguvarchathram இந்த நிறுவனம் இங்கே தான் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடுறவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். இது ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. Thank you friends.